Hi friends, welcome to Indhu'sinfo. I T K two point O நீங்கள் செலக்ட் ஆகலையா? அப்போ அதுக்கு என்ன காரணம், எப்படி செலக்ட் பண்ணாங்க? அதாவது இவ்வளோ பேர் இருந்து ஒரு சில குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்கு பண்ணாங்க, அது எப்படி ஃபில்டர் பண்ணாங்க, இவங்கள மட்டும்தான், எதன் அடிப்படையில் இந்த செலெக்ஷன் நடந்துச்சு, அதை தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, அதில் ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. மற்ற அப்போ தான் வந்து மற்ற வியூவர்ஸ்க்கும் நம்ம சேனல் வந்து வியூ ஆகும். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் நம்ம சேனல் க்ரோத்துக்கு. பாருங்கள், எதனால் டூ பாயிண்ட் ஓவில் வந்து ஒரு சிலர் மட்டும் செலக்ட் ஆகிருக்காங்க, மற்றவங்க செலக்ட் ஆகலை, எதன் அடிப்படையில் அந்த ஸ்கோர் வந்துச்சு? ஸோ இது வந்து முழுக்க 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 அந்த மைய செயல்பாட்டு அறிக்கைன்னு நம்ம ஒன்று ஃபில் பண்ணோம் இல்லையா, பண்ணுங்கள் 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 டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பண்ண வச்சாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மைய செயல்பாட்டு அறிக்கை நம்ம ஃபில் பண்ணும்பொழுது நமக்கு வந்து மெயினாக வந்து டிஎல்எம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த டிஎல்எம் டீட்டெயில் கேட்டிருந்தாங்க. என்னென்ன டிஎல்எம் பண்ணியிருக்கீங்க அந்த இமேஜ் தனியாக போடணும். ப்ளஸ் வந்து அந்த டிஎல்எம்மை பேஸ் பண்ணி பசங்க வந்து கற்றுக்கிற இமேஜ் அது தனியாக போடணும். ப்ளஸ் வந்து வேறு எங்கே பசங்களை நீங்கள் வேறு எங்கெல்லாம் கொண்டு கூப்பிட்டு போயிருக்கீங்க, ஏதோ ஒரு லைக் லைப்ரரி, புத்தக கண்காட்சி, நிறைய பேர் இஸ்ரோலாம் கூப்பிட்டு போய் காட்டியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி எங்கெல்லாம் வந்து நீங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு போனீங்க அந்த ஃபோட்டோஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அது இதன் அடிப்படையில் தான். இப்போ நீங்கள் டிஎல்எம் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு மார்க்கு, அடுத்து வந்து இது மாதிரி எங்காவது பசங்களை கூப்பிட்டு போயிருந்தால் அதுக்கு ஒரு மார்க்கு. அண்ட் then வந்து அண்ட் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் அட்டண்டன்ஸ், அதாவது அவங்க ஜனவரி பிப்ரவரி மார்ச் இது த்ரீ மந்த்ஸ் சொல்லியிருந்தாங்க, ஏப்ரல் கூட கிடையாது. ஜான் ஃபிப் மார்ச் இது மூணு மாதம் மட்டும் அட்டண்டன்ஸை அவங்க செக் பண்ணாங்க. ஸோ இந்த த்ரீ மந்த்ஸ் நீங்கள் அட்டண்டன்ஸ் ரெகுலராக போட்டிருக்கீங்களா, அதாவது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அபோவ் அட்டண்டன்ஸ் இருக்கணும். அதுவும் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து பசங்க வந்து வந்திருக்காங்க, உங்களை உங்கள் அட்டண்டன்ஸில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் அதில் எவ்வளோ பேர் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்காங்க அது பேஸ்டு. ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஒரு ஸ்கோர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்கோரில் வந்து டாப்பில் இருக்காங்க இல்லையா, டாப் ஸ்கோரில் இருக்கவங்க அந்த பர்டிகுலர் ரீஜியனுக்கு எவ்வளோ மெம்பர்ஸ் தேவைப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஐடிகே டூ பாயிண்ட் ஓ தொடக்கநிலை கல்வி செயல்படுற மாதிரி மேபி அந்த இடத்துல வந்து அப்பர் ப்ரைமரி வாலண்டியர் வந்து அதிக மார்க்ஸ் எடுத்திருந்தா கூட அவங்களுக்கு அந்த தொடக்கநிலை ப்ரைமரிக்கு கிளாஸ் எடுக்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க அவங்களோட கான்செப்ட் என்னென்னா, ஒழுங்காக நல்லா செயல்படுத்துகிற யார் எந்த வாலண்டியரையும் விடக்கூடாது அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ஸில் அப்படின்னு பார்த்து தான் செலக்ட் பண்ணி ஸ்கோர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி இன்றைக்கி நிறைய பேர் கிளாஸும் எடுத்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் சிறப்பாக செய்யணும். நம்ம ஐடிகேல அகைன் வந்து நிறைய வாய்ப்பு வரும். அதாவது நம்ம டேட்டா அவங்கக்கிட்ட தான் இருக்குது, ஏதாவது வாய்ப்பு வந்தால் நான் கண்டிப்பாக நம்மளை கூப்பிடுவாங்க. அந்த டீட்டெயில்ஸ் ஏதாவது வரும்போது நானும் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான், அதாவது மதிப்பெண் தரவரிசை பட்டியல், இந்த ரேங்க் வைஸ் தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. லிஸ்ட் வந்தவங்க மோஸ்ட்லி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க லிஸ்ட்டில் நேம் வந்துருந்துச்சு, ப்ளஸ் ஒரு சிலருக்கு வந்து ஸ்கோர் போட்டிருந்தாங்களாம். ஒரு சிலருக்கு வந்து ஸ்கோர் போர்டில் எந்த பர்டிகுலர் ரீஜனுக்கு தொடக்கநிலை ஆப்ஷன் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்து, ப்ளஸ் எஸ் ஆர் நோ, எஸ்னால் நீங்கள் எடுக்கலாம் ப்ரைமரி, இல்லை நோன்னா எடுக்கக்கூடாது. இது மாதிரி தான் வந்து லிஸ்ட் கொடுத்துருந்தாங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கு, நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நீங்களும் பார்க்கலாம். அண்ட் then வந்து நமக்கு இதுதான் எண்டு கிடையாது. நமக்கு இன்னும் நிறைய நிறைய இலக்கு இருக்குது. நம்ம வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ண முடியும் பாருங்கள். கவர்மெண்ட்டில் கூட நமக்கு பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி ப்ளஸ் இந்த டெட்டு டிஆர்பி ஆசிரியர் தேர்வு எழுதுகிறவங்களுக்குன்னு. ஸோ வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாவது ஒரு ஆப்ஷன் வரும், கண்டிப்பாக அடித்து தூக்கிடலாம். எதிலையாவது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய டார்கெட் என்னவோ அதை அச்சீவ் பண்ணுங்க. அது அதை நோக்கி மட்டும் பயணம் செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஸோ செலக்ட் ஆகாதவங்க யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நமக்கு நெக்ஸ்ட்டு வேறு ஏதோ வந்து பெருசாக இருக்க போகுதுன்னு நினச்சிக்கோங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக படிங்க. படிக்கிறத மட்டும் எந்த காரணத்துக்கு கொண்டும் நிப்பாட்டிடாதீங்க. ஸோ ஏதாவது ஒரு வாய்ப்பு எங்கேயோ நம்மளை தூக்கிட்டு போய் வச்சிரும். ஸோ அது மட்டும் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன். நம்ம ஐடிகே வாலண்டியர்ஸ் இப்போ செலக்ட் ஆன எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்கள்.